Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய SI ஆகட்டும் PC ஆகட்டும் SYLLABUSல சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஸோ என்ன சேஞ்சஸ்ன்றதை நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். தமிழ் வந்து கட்டாய தேர்வாயிருக்கு. ஸோ தமிழ் கஷ்டமாலாம் நினைக்காதீங்க. ஆல்ரெடி நீங்கள் ஜிஎஸ்க்காக தமிழை படிச்சுட்டு தான் இருக்கீங்க ஒரு சப்ஜெக்டாக. ஸோ அதையே இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிக்க போகிறோம், அவ்வளவுதான். வேறு எதுவுமே நீ புதுசாலாம் படிக்க போகிறதில்ல. ஆல்ரெடி நீ ஜிஎஸ்க்காக படிக்கிற தமிழே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிக்க போகிற. ஸோ உனக்கு வந்து உடனே என்ன பண்ணிட போகிறேன்னா, ஜிஎஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிற மாதிரி தமிழ் பேப்பருக்கு ப்ரிப்பேர் ஆகிட போகிறேன். ஸோ தமிழ் பேப்பருக்கு என்ன சார் ப்ரிப்பேர் பண்ணுறது, ஏதோ சொல்லியிருக்காங்களே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான பாடத்திட்டம் என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக லிசன் பண்ணுங்க. உங்களுக்கான பாடத்திட்டத்தை தெளிவாக விளக்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும் தமிழுக்கான பாடத்திட்டத்தை வந்து நமக்கு கொள்குறி வகை தேர்விற்கான SSLC தரத்துல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது TNUSRB board release பண்ணல ஆக்சுவலா. ஸோ ஆனால் வந்து கண்டிப்பாக என்ன இருக்கும்னா, தமிழுக்கான பாடத்திட்டம் இதுவாக தான் அமையும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொள்குறி வகை தேர்வு, that means multiple objective questions டைப்கான தேர்வுக்கு SSLC தரத்துல தான் கேள்விகள் எடுக்கப்படும். அந்த 100 கேள்விகள். ஸோ அந்த 100 கேள்விகள் வந்து உனக்கு SSLC தரத்தில் எடுக்கும் பொழுது தான் உன்னால் அட்டன் பண்ண முடியும். அப்போ SI இரு, இல்லைனா நீ வந்து PC இரு, கண்டிப்பா எது வரையும் படிச்சிருக்கணும் அந்த தமிழுக்கான கட்டாய தேர்வுக்கு 6th to 10th வரையும் கவர் பண்ணியிருக்கணும். சார் 6th to 10th cover பண்ணாலே கண்டிப்பா நீ பாஸ் ஆயிடுவேன். அது வந்து எலிஜிபிலிட்டி பேப்பர் தான். அதோட ஸ்கோர் வந்து நமக்கு முக்கியம் இல்லை. நம்மளுடைய மெரிட் லிஸ்ட்ல அந்த ஸ்கோர் ஆட் ஆக போறது இல்லை. ஸோ அது ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பர். ஸோ அதிகமாக எஃபர்ட் கொடுத்துலாம் அதுக்கு படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதை முதல்ல நல்லா கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ எஃபர்ட் கொடுத்து நான் தமிழை உட்காந்து இனிமேல் உயிர் கொடுத்து படிக்கணுமா சார், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இல்லை எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது சார், நான் அவ்வளோ படிச்சு தான் பாஸ் ஆகணுமா, அவ்வளோலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. 6th to 10th பேசிக்காக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் கவர் பண்ணுங்க. ஈஸியாக எலிஜிபிலிட்டி பேப்பர் கிளியர் பண்ணிடுவீங்க. 40 மார்க் 32 மார்க் இதெல்லாம் எடுக்க முடியாது உங்களால். ஸோ அந்த மார்க்கை ஆட் ஆக போகிறதில்ல, just to clear the exam. அடுத்த பேப்பர் திருத்த வைக்கிறதுக்கு கொஞ்சம் மார்க் எடுக்க போறீங்க, அவ்வளவுதான். ஸோ 6th to 10th படிச்சா போதும். 11th 12th இருந்தும் கேள்விகள் வரும். இந்த 100 கேள்விகள்ல வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th இருந்தும் 11th and 12th இருந்தும் கிட்டத்தட்ட ஒரு 10 கேள்வியாவது கேட்பான். குறைந்தபட்சம் ஒரு 10 கேள்வி. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்வில் உன்னை மார்க் எடுக்கக்கூடாது, உன்னை கடினப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 10 கேள்வி கேட்பாங்க. 100 கேள்வியில் 10 கேள்வி தான் அந்த மாதிரி கேட்பாங்க. பாக்கி 90 கேள்வி நமக்கு தெரிஞ்ச 6th to 10th தான் கேட்க போறாங்க. அப்போ அதை ஈஸியாக அடிச்சிடலாம்ல. இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ, எப்பவுமே ஒரு SYLLABUS மாறுதுன்னா அந்த SYLLABUS எப்போ மாறுதோ, அந்த எக்ஸாம் பேட்டர்ன், SYLLABUS கிடையாது, எக்ஸாம் பேட்டர்ன் எப்போ மாறுதோ அது மாறி வர முதல் எக்ஸாம்லேயே தேர்ச்சி பெற்றுறது ரொம்ப ஈஸி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் இருக்கும்போது கொஸ்டின் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப ஏன்னா பயப்படுவாங்க தேர்வர்களுக்கு எப்படின்ற ஒரு ஐடியாவே இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவை கொடுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் ஈஸியாக தான் வைப்பாங்க.
ஸோ அதனால் இந்த முறை கண்டிப்பாக ஈஸியாக தான் வரும். ஸோ இந்த பிடிஎஃப் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பிடிஎஃப் வந்து உனக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கேன், இந்த சிலபஸ்க்கான பிடிஎஃப். ஸோ இப்போயும் நம்ம வந்து பார்க்க போகிறது பகுதியா, அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 6th 10th வரையும் புக்கில் இருக்கக்கூடிய தமிழை வந்து மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று பகுதி ஆ, அதில் வந்து இலக்கணத்தை பற்றி கொடுக்குறாங்க. ஸோ இலக்கணத்தில் என்னென்னலாம் இருக்கு, பொருந்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர். ஸோ இந்த நூல் மற்றும் நூலாசிரியருக்குலாம் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம் ஆல்ரெடி, தமிழ் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சுதான். ஸோ அதெல்லாம் பாருங்க, பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக, இதெல்லாம் தான் அந்த 100 கேள்வியில் வருமே. இதை தவிர வேற எதுவுமே வராது. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், இலக்கண குறிப்பு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இலக்கண குறிப்புலாம் கண்டிப்பா நிறைய கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கப்புறமா தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை, இந்த மாதிரி இலக்கணங்களை சார்ந்த பகுதி வந்து முதல் பகுதியா அமையும் பகுதி ஆல. அடுத்தது பகுதி ஆல வந்து பாத்தீங்கன்னா இலக்கியம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் வரும். ஓகேங்களா? இலக்கியம் சம்பந்தப்பட்ட கேள்விகள்ல என்னென்ன கேள்விலாம் இருக்கோ அதெல்லாம் கேட்பாங்க. இப்போ வந்து திருக்குறள், கம்பராமாயணம், புறநானூறு, நீ படிச்ச செய்யுள்ல இருக்கக்கூடிய எல்லாமே இதுல வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பகுதி இ, இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் அறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ உரைநடை பகுதிகள், அந்த துணைப்பாட பகுதிகள், அவர்களை பத்திய படிக்கிறது தான் இதிலெல்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த கேள்வியில வந்துடும். ஸோ ஆக மொத்தத்தில் உனக்கு SYLLABUS இதுதான். இதுதான் உனக்கு நீ படிக்க போற அந்த 100 மார்க்குக்கான SYLLABUS. ஓகேங்களா? ஸோ எஸ்ஐனா 100 மார்க், பிசினா எத்தனை மார்க்கு? 80 மார்க்குக்கான SYLLABUS இதுதான். ஸோ அந்த 100 மார்க்கையும் 80 மார்க்கையும் நீ முழுசா எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. நான் 100க்கு 100 எடுத்துட்டேன் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லன்னு சொன்னா உனக்கு வேலை கொடுத்துருப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது. அவங்க கேட்கறது எத்தனை மார்க்? 40 மார்க். பிசியில் எத்தனை மார்க் கேட்குறாங்க? 32 மார்க். அப்போ 40 மார்க் 32 மார்க் தகுந்த அளவு படிங்கன்னு சொல்கிறேன். அப்போ நீ தமிழுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்தெல்லாம் படிக்க வேணாம். ஏற்கனவே படிக்கிற ஜிஎஸ்ல எப்படி படிக்கிறியோ தமிழ் அதே மாதிரி கொஞ்சம் படி, எக்ஸ்ட்ரா ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு உள்ள போயிடலாம். ஓகேங்களா? ஸோ SYLLABUS மாற்றிட்டாங்க, எக்ஸாம் பேட்டர்ன் சேஞ்ச் ஆயிடுச்சு, தமிழ் இப்படி படிக்கணுமா அப்படி படிக்கணுமா ரொம்பலாம் குழம்பிக்காதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தான் SYLLABUS வச்சிருக்கேன், எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிடு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமா எஸ்ஐல எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது, எஸ்ஐல எப்படிலாம் நம்ம ஷார்ட்கட்டில் வீடியோ போடலாம், மேக்ஸ் நிறைய வீடியோஸ் இதுக்கு மேலே வர காத்துட்டு இருக்கு. தொடர்ந்து அந்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு தெரியணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஓகேங்களா? உங்களுக்கான அப்டேட்ஸ் உங்களை தேடி தானா வரும். Thank you.